Twenty fourth ஜனவரி இன்றைக்கு ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்கிற விஷயம் என்னென்னா, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். பாவம் என்றது கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகன்னு நிறைய பாவங்கள் வேதத்தில் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இவ்வளோ நாள் நினச்சி கொண்டிருக்கலாம் கோபமும் ஒரு வகையான பாவம் என்று. ஆனால் வேதத்தில் என்ன சொல்லுதுன்னா, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பாயாக. அப்போ கோபம்ன்றது பாவம் இல்லைண்டா, கோபம்ன்றது என்ன? எல்லாருக்குமே இருக்கிறதான பேசிக்கான ஒரு ஃபீல். மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே கோபம் இருக்குது. ஆனால் அந்த கோபத்தை நாங்கள் ஹேண்டில் பண்ணுற மெத்தட் தான் அதை நாங்கள் பாவத்தில் போய் தள்ளி விழுத்துதா இல்லையான்னு தெரியும். கோபத்தை நாங்கள் பாவம் இல்லாமல் போயிருக்கணுமெண்டா அந்த கோபத்தில் நாங்கள் அமைதியாக இருக்கணும். கோபப்படைங்க நாங்கள் என்ன நினைப்போம்னா நிறைய வார்த்தைகளை கொட்டுவோம். மற்றவங்க மனுஷ உடைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு வார்த்தை கூட பாவம்தான். கோபத்தில் நாங்கள் அவைய ச கத்தி சண்டை பிடிக்கிறதுக்கும் சண்டை பிடிக்கிறோம், அதுவும் பெரிய பாவம். ஆனால் சின்னதாக ஒரு ஸ்மைல் கூட மற்றவங்களை கஷ்டப்படுத்த மாதிரி இருந்தால் அது பாவம் என்று தான் வேதத்தில் சொல்லப்படுது. அப்போ நாங்கள் எல்லா விஷயத்துலையுமே கோபப்படைக்க பாவம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு அமைதியாக இருக்கணும். மற்றவை எங்களுக்கு கோபப்படுத்தினோம்டா நாங்கள் அவையோட மத்தியில் நாங்கள் அமைதியாக இருக்கிறது அவைக்கு பெ கொடுக்குற நாங்கள் பெரிய பதிலடி தான். ஏண்டா கோபத்தில் எல்லாராலையுமே கத்த இயலும், எல்லாராலையுமே சண்டை பிடிக்க இயலும். ஆனால் ஒரு சிலரால் மட்டும்தான் அதை அமைதியாக ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி அந்த ஒரு சிலருக்குள்ளே நாங்கள் இருக்கணும். கோபத்தை நாங்கள் பாவம் இல்லாமல் அமைதியான முறையில் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். நாங்கள் கோபத்தில் நிறைய வார்த்தைகளை கொட்டுவோம். ஆனால் எந்த ஒரு வகையிலையுமே அந்த வார்த்தையை திரும்ப பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ நாங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். கோபத்தில் நாங்கள் திரும்ப எந்த ஒரு வார்த்தைகளையும் க அவசரப்பட்டு நாங்கள் கதைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. நாங்கள் கோபத்தில் கதைச்சி போட்டு திரும்ப அவகிட்ட போய் ஒரு சின்ன சொறி தானே சொல்லுவோம்னு நினைப்போம். ஆனால் ஒரு கப்பை உடைச்சி போட்டு திரும்ப நாங்கள் ஒட்டுவோமாக இருந்தால் அந்த ஒட்டின அந்த அடையாளங்கள் எல்லாம் அதில் இருக்கும். அப்படித்தான் அந்த சொறி இவ்வளோ நாளும் நாங்கள் கதைச்சி போட்டு அவைக்கு போய் ஒரு சொல்கிற சின்ன சொறியும் அப்படித்தான் இருக்கும். இருதயத்தை நொறுங்குற மாதிரி உடைச்சி போட்டு சொல்கிற சின்ன சொறியும் ஆனாலும் அந்த வடுக்கள் எல்லாம் இருக்கும், அந்த காயங்கள் எல்லாம் அவைக்கு இருக்கும். அப்போ நாங்கள் கோபத்தை அமைதியான முறையில் பாவம் இல்லாத முறையில் ஹேண்டில் பண்ணுறவங்களா இருக்கணும். Have a beautiful day.